Welcome to channel seven Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம திருச்சி மாவட்டம் சமயபுரத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்க Akkaraipatti அப்படின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்க அருள்மிகு ஸ்ரீ அய்யனார் கல்லுபுலியான் திருக்கோயில், அந்த கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அக்கரைப்பட்டியில் ஒரு அமைதியான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு இந்த அய்யனார் கல்லுபுலியான் திருக்கோயில். இது வந்து ஒரு ஆயிரம் ஆண்டு பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து முக்கிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுபுலியான், அய்யனார், இந்த ரெண்டு தெய்வங்கள் தான் முக்கியமான தெய்வங்கள். இதில் கல்லுபுலியான் அப்படின்றவர் வந்து ஒரு சுயம்புவாக உருவான ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா அந்த பாறையிலேயே சுயம்புவாக உருவான ஒரு தெய்வம் இந்த கல்லுபுலியான் அப்படின்ற தெய்வம். இந்த தெய்வம் ஒரு நேர்மையான கோரிக்கையை நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் அப்படின்றது இந்த கல்லுப்புலியான்ட்ட வந்து உங்கள் உங்கள் கோரிக்கை மட்டும் நேர்மையாக இருந்துச்சு, உங்கள் வேண்டுதல் நேர்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்றது இந்த பகுதி மக்களோட நம்பிக்கை அப்படின்றாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த கல்லுபுலியான் திருக்கோயிலை நீங்கள் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விமலுக்கு கம்பேக் கொடுத்த ஒரு வெப்சீரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்கு வெப்சீரிஸ். அந்த வெப்சீரிஸில் வந்து கெடா வெட்டுற சீன்லாம் இருக்கும் இல்லையா, அது இந்த கோயிலில் தான் எடுத்திருப்பாங்க. அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் ஏதாவது ஒரு கேஸ் முடித்த உடனே இந்த கோயிலில் வச்சு தான் கெடா வெட்டுற மாதிரி நிறையா சீன்லாம் வச்சுருப்பாங்க. அப்படி நிறைய காட்சிகள் இந்த கோயிலை மையமாக வச்சு எடுத்திருப்பாங்க. அந்த வெப்சீரிஸில் நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கல் கல்லுபுலியான் சுயம்புவாக அந்த பாறையில் அமைஞ்சிருக்காருன்னு சொன்னோம்ல, அந்த பாறை மேலேயே கல் இச்சி மரம் ஒன்று இருக்குது. இதே மாதிரி கல் இச்சி மரம் ஒரு ஒரு கிலோமீட்டர் இந்த கோயிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இன்னொரு கல் இச்சி மரம் இருக்குது. அந்த பாறை இடுக்கிலேருந்து ஒரு வற்றாத நீரூற்று ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. எந்நேரமும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. எங்கேருந்து வருதுன்னு தெரியல. அந்த சுனை நீர் வத்தாமல் இருக்குது. வெயில் காலமாக இருந்தாலும் சரி, மழை காலமாக இருந்தாலும் சரி, வத்தாமல் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நீரில் இந்த நீரை தான் எடுத்துகிட்டு வந்து கல்லுப்புலியானுக்கும் ஐயனாருக்கும் வந்து அபிஷேகம் பண்ணுறது, அப்புறம் பொங்கல் வைக்கும்போது அந்த நீரில் தான் சமைக்கிறது அப்படின்ட்டு நிறையா வந்து அந்த நீரை எடுத்துகிட்டு வந்து தான் அந்த சாமிக்கு படைக்கிறாங்க. அதனாலேயே இந்த பகுதி மக்கள்கிட்ட இது ஒரு புனித நீராகவே பார்க்கப்படுது. அதனால் வேறு எந்த தவறான செயல்களும் அந்த நீரில் செய்யப்படுறது கிடையாது. இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு பைப் மாதிரி செட்டப்லாம் போட்டு தண்ணி ஊற்றுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் இங்கேருந்து தண்ணி எடுத்துட்டும் போக மாட்டாங்க. இங்கேயே வந்து கெடா வெட்டுறவங்க வந்தாலும் சரி, இங்கேயே வந்து தண்ணி எடுத்து சமைச்சு இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. இந்த பகுதி மக்கள் இங்கே சுத்துப்பட்டி மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்லேருந்து இந்த கல்லுபுலியான் அய்யனார் திருக்கோயிலை வந்து தேடி வராங்க. என்ன காரணம்னு பார்த்தா அவங்க வேண்டுதல் நேர்மையாக இருந்தால் அதை வந்து கல்லுபுலியான் நிறைவேற்றி கொடுக்குறாரு அப்படின்ற நம்பிக்கை பரவலாகவே இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. கண்டிப்பாக உங்களோட கோரிக்கையும் வேண்டுதலும் நேர்மையாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த அய்யனார் கல்லுபுலியான் திருக்கோயிலுக்கு வந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லா வேண்டுதலும் நிறைவேறும்.